இலங்கையினுடைய அரசியலே வந்து மதத்தை வச்சு தான் வந்து தீர்மானிக்குது. எந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டாலும், என்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதத்தையும் இந்த இனத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியலை வந்து மேற்கொண்டு வந்து சாதிச்சிருவாங்க. ஸோ எல்லா நாடுகளும் எப்படி எப்படியோ முன்னேற்றி போகுது. இலங்கையில் வந்து விகாரைகளை வந்து கட்டி கட்டி கோபுர கோபுரமாக வந்து எழுப்புறாங்களே தவிர ஒரு பொருளாதாரத்தை வந்து மேலே வந்து யாருமே எழுப்ப மாட்டேங்கிறாங்க. யாழ்ப்பாணத்திலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கைத்தட்டி விகாரை வந்து மிக வந்து பெரிய ஒரு பிரச்சனை வந்து போய்கிட்டு இருந்தது. அப்படியும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லா இடமும் வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் இவங்களோட வந்து அந்த இனத்துவேஷம்ன்றது கொஞ்சம் கூட குறையலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திருகோணமலையில வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே வந்து ஒவ்வொரு இடமா தமிழர் பகுதியில் வந்து இப்படியே வந்து இவங்களுடைய வந்து அந்த விகாரைகளை அமைச்சு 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 இதில் தான் அவங்களோட வந்து கவனம் வந்து இருக்குதே தவிர நாட்டை வந்து கட்டி எழுப்புறதுல சுத்தமாக வந்து கவனமே இல்லை. இப்போ வந்து இந்த திருகோணமலை இந்த சட்டவிரோத விகாரை அமைப்பு தொடர்பான இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக பெருசாக வந்து போயிட்டு இருக்குது. அதாவது இதை பார்த்தி இது வந்து ஒரு இனத்தை வந்து குழப்புற ஒரு விதமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செயற்பாடு வந்து நடந்துட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த விகாரையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவோடு இரவாக வந்து போலீசார் வந்து அகற்றினாங்க. நிறைய வந்து ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் வந்து பிரச்சனைகளுக்கு மத்தியில் வந்து இரவோடு இரவாக வந்து அகற்றப்பட்ட வந்த இந்த விகாரை இந்த சிலை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் பாதுகாப்போட மறுபடியும் மீண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே இடத்துல வந்து நிறுவப்பட்டிருக்குது. சமய வழிபாட்டுடன் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் பாதுகாப்போட போலீஸாரே கொண்டு போயிட்டு அதே இடத்துல நேற்று வந்து எந்த இடத்துல கொண்டு போயிட்டு அதை வந்து யார் வந்து அகற்றினாங்களோ நேற்று அதே போலீஸார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அதே இடத்துல மதகுருமார்களும் சேர்ந்து இந்த சிலையை வந்து திரும்பியும் அந்த கடற்கரைக்கு பக்கத்திலேயே கொண்டு போயிட்டு வச்சுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து போயிட்டு இருக்குது. ஓகே, இப்போ வந்து திருகோணமலையில் வந்து புத்தர் சிலையே இல்லையா? இப்போ திருகோணமலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று இன மக்களும் ஒன்றா வாழ்கிற இடம். அங்கே வந்து தமிழ் மக்களும் இருக்காங்க, சிங்கள மக்களும் இருக்காங்க, முஸ்லீம் மக்களும் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மூன்று இனமும் சரிக்கு சமமாக வாழ்கின்ற ஒரு மாவட்டம் தான் திருகோணமலை மாவட்டம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விகாரைகளும் இருக்குது, இந்து கோயில்களும் இருக்குது, பள்ளிவாசல்களும் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே இருந்தும் திரும்ப வந்து ஒரு சட்டவிரோதமான இடத்துல சட்ட விரோதமாக கொண்டு வந்து ஒரு சிலையை கொண்டு வந்து பப்ளிக் கடற்கரையில் கொண்டு வைக்கிறது இது ஒரு சட்டவிரோதமான செயற்பாடா இல்லையா? இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து பேசியிருக்காங்க. அதாவது பாதுகாப்பு அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னால், நேற்று வந்து இந்த சிலை வந்து அகற்றினத்துக்கு முக்கிய காரணம் வந்து அந்த சிலைக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு பயத்தால் தானே அந்த ஒரு பயத்தால் மாத்திரம் தான் அந்த சிலையை வந்து அகற்றியிருக்காங்களே தவிர வேற ஒரு விதமாகவும் அகற்றப்படவில்லை. அதாவது மக்களால் வந்து இந்த சிலைக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் என்று போட்டு தான் நேற்று வந்து அவசர அவசரமாக போலீசார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிலையை வந்து அகற்றியிருக்காங்க. அதே இடத்துல வந்து இந்த சிலையை வந்து வைப்பாங்கன்ட்டு இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொல்றாரு பாராளுமன்றத்தில். அது மட்டும் இல்லாமல் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்றாரு, இலங்கையில் வந்து பௌத்த மதத்துக்கு தான் முன்னுரிமையா. இப்போ பாருங்களேன், இது வந்து மதமோ சமயமோ சார்ந்த விடயம் இல்லை. இது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இது வந்து சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு. அந்த இடத்துல ஒரு விகாரை வந்து ஆரம்பத்திலே இருந்திருந்தா நீங்கள் கொண்டு போயிட்டு வச்சா ஓகே, அதுக்கு பக்கத்தில் கொண்டு வச்சதாலும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல ஒரு பப்ளிக் ஒரு கடற்கரை, அதுவும் வந்து தமிழ் மக்கள் அதிகமாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு சிலையை வைத்து எல்லா இனங்களுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுற ஒரு செயற்பாடு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வச்சு பாருங்க, நிறைய ஒரு இன பிரச்சனையை வந்து உண்டாக்குவாங்க. இப்பயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து நிறைய விதமாக வந்து பேச வலிக்கிட்டாங்க. இந்தியாவில் வந்து இப்போ தேரர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இனவாதத்தை வந்து கக்க வலிக்கிட்டாங்க. இந்தியாவில் வந்து பாராளுமன்றத்திலையும் இனவாதத்தை வந்து கக்க வலிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு செயற்பாடு ஒரு சட்டவிரோதமாக ஒரு அமைக்கப்பட்ட ஒரு செயற்பாடை வந்து அதை வந்து எதிர்த்து போராடுனா எல்லா மக்களுக்குள்ளேயும் ஒரு இனவாதத்தை வந்து தோற்றுவிக்குது இந்த செயற்பாடு. இப்போ பாராளுமன்றத்தை பாருங்க, நாமல் ராஜபக்ச சொல்கிறாரு, சஜித் பிரேமதாஸ் சொல்கிறாரு, பாதுகாப்பு அமைச்சர் சொல்கிறாரு. இந்தியாவில் வந்து பிக்குமார்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த மூன்று இனத்துக்குள்ளேயும் இந்த ஒற்றுமையாக இருக்கிற இந்த இனத்துக்குள்ளே வந்து இப்போ வந்து ஒரு பாரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி, இதில் வந்து ஒரு பாரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு அரசியல் லாபத்துக்காக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த 21ஆம் தேதி வந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்க போகுது. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மையமாக கொண்டு இந்த நடந்த சம்பவத்தை வந்து இவங்களுக்கு ஒரு சாதகமாக போயிட்டு, அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்களே இந்த எதிர்த்தரப்பினர், அவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு செயற்பாடு மிக மிக ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. இதை வச்சு வந்து சிங்கள மக்களை வந்து தங்களோட பக்கம் வந்து இழுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு செயற்பாடு தான் இந்த ஒரு செயற்பாடு. இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்போ என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ வந்து பாராளுமன்றம் சொல்லியிருக்காங்க, இப்போ நீதிமன்றத்தை வந்து நாடி அதுக்கான தீர்வை வந்து பெற்றுக் கொடுப்பாங்கன்னு சொன்னோம். ஆனால் வந்து இப்போ வந்து அங்கே வந்து கட்டட வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து சிலையும் வச்சாச்சு, அதை சுற்றி வேலியும் அடைச்சாச்சு, வேலியும் அடைச்சி கட்டட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாரோட? போலீஸ் பாதுகாப்போட. போலீஸாரே வந்து அகற்றுறாங்க. திரும்ப வந்து இன்றைக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போட போலீஸே தூக்கி கொண்டு வந்து உள்ளே கொண்டு வைக்கிது. இப்படியான செயற்பாடு தான் நம்மளோட நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த அரசாங்கம் வந்து என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. இதை வந்து இப்போ அகற்றினாலும் பிரச்சனை, அகற்றாட்டியும் பிரச்சனை. இப்போ அகற்றினா வந்து சிங்கள மக்கள் மத்தியில் வந்து இவங்களுக்கான செல்வாக்கு வந்து குறையும். இப்போ அகற்றாட்டி வந்து இங்கே வந்து தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களான எதிர்ப்பு வந்து கூடும். ஸோ இவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இது வந்து நீதிமன்றத்தை நாடி ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன வந்து பதில் வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான செயற்பாடுகள் வந்து நாட்டில் வந்து நடக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் ஒரு இனவாதம் வந்து இல்லாத அரசாங்கம் மட்டும் நம்பி தான் எல்லாரும் வந்து வாக்களித்தாங்க. ஆனால் இப்போ வந்து இவங்களே பாருங்க வந்து இனவாதம் சொல்கிறாங்க. அதாவது பாராளுமன்றத்தில் வந்து பாதுகாப்பு அமைச்சரே சொல்கிறாரு, அது வந்து மீண்டும் வந்து அதே இடத்துல வந்து இன்றைக்கு வந்து நிறுவப்படுமா. நிறுவப்படும்னு சொல்லினதுக்கு பிறகு அங்கே வந்து எல்லாமே வந்து சிலையை கொண்டு போயிட்டு வச்சாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. ஸோ இது வந்து இப்போ என்ன மாதிரி வந்து போய்கிட்டு இருக்க போகணும்னு தெரியல.
இது வந்து உண்மையில் வந்து தமிழ் மக்கள் மத்தியிலையும் சிங்கள மக்கள் மத்தியிலையும் முஸ்லீம் மக்கள் மத்தியிலையும் திருகோணமலை மாவட்டத்தில் வந்து மூன்று இனமும் வந்து சரிசமமாக வந்து ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு மாவட்டம் தான் திருகோணமலை மாவட்டம். அந்த மூன்று இன மக்களுக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு அரசியல் லாபம் காண்ற செயற்பாடு தான் செயற்பாடு. கண்டிப்பாக பாருங்க, இதை வந்து இந்த எதிர்த்தரப்பினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதகமாக பயன்படுத்தி இதை வச்சு அவங்களோட அரசியலை வந்து பாருங்க எப்படி வந்து கொண்டு போவாங்க. அதாவது இந்த எதிர்த்தரப்பினருக்கு வந்து இப்போ இலங்கையில் வந்து முக்கால்வாசி வந்து அதாவது இந்த இனத்தை வச்சு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசியலை வந்து மேற்கொண்டு வராங்க. அதாவது ஒரு செயற்பாடு அவங்க மேலே ஒரு ஏதாச்சும் ஒரு தவறு வந்து நடந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து திசை திருப்புறேன்னு சொன்னால் கொண்டு வந்து இனத்துவேஷத்தை வந்து பரப்பணும். அப்படி பரப்புனா மட்டும்தான் அவங்க வந்து ஒரு குற்றமில்லாத நபர்களாகவும் ஒரு நல்லவர்களாகவும் மக்கள் மத்தியில் வந்து பிரதிபலிக்க முடியும். ஸோ இதை வச்சு எப்படி அவங்க வந்து ஒரு இனத்துவேஷத்தை பரப்பி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வந்து எப்படி செயற்படுறாங்கன்னு மட்டும் பாருங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ட்ரிங்கோக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோவில் வந்து எல்லா இடமே இந்த பௌத்த சிலைகள் வந்து இருக்குது. அதாவது ஒவ்வொரு சந்திலையுமே இருக்குது. இது வந்து இப்போ ட்ரிங்கோவில் வந்து சிங்கள மக்களும் வாழ்கிறாங்க, முஸ்லீம் மக்களும் வாழ்கிறாங்க, ஹிந்து மக்களும் வாழ்கிறாங்க. ஸோ வந்து புத்தர் விகாரையும் இருக்குது, பள்ளிவாசல்களும் இருக்குது, இந்து கோயில்களும் இருக்குது. இப்போ வந்து இப்போ ட்ரிங்கோவில் வந்து முக்கியமான சந்திகளில் கூட அந்த மெயினான இடங்கள்ல வந்து அந்த ஜங்ஷனில் கூட வந்து புத்த சிலைகள் வந்து நிறைய இருக்குது. அப்படி வந்து இருந்தும் இது வந்து புதுசாக, அதாவது புதுசாக இது வந்து ஒரு எல்லா இடங்கள்லையும் வந்து அந்த விகாரையை வந்து அமைக்கிற நோக்கோட ஒரு இனத்துவேஷம் வந்து ஏற்படுத்துகிற நபர்கள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிலையை கொண்டு போயிட்டு அங்கே கொண்டு வைக்கிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்லிணக்கத்துக்காக செயற்படுற ஒரு தேரர்கள் இல்லை. இவங்க வந்து இனத்துக்குள்ளே வந்து பிரிவை ஏற்படுத்துகிற ஒரு தேரர்கள் தான் இந்த செயற்பாடை வந்து அதிகமாக வந்து ஈடுபடுறது. இப்போ யாழ்ப்பாணத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கைத்தட்டி விகாரை வந்து மிக வந்து பெரிய ஒரு பிரச்சனை வந்து போய்கிட்டு இருந்தது. அப்படியும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லா இடமும் வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் இவங்களோட வந்து அந்த இனத்துவேஷம்ன்றது கொஞ்சம் கூட குறையலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திருகோணமலையில வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே வந்து ஒவ்வொரு இடமா தமிழர் பகுதியில் வந்து இப்படியே வந்து இவங்களுடைய வந்து அந்த விகாரைகளை அமைச்சு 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 இதில் தான் அவங்களோட வந்து கவனம் வந்து இருக்குதே தவிர நாட்டை வந்து கட்டி எழுப்புறதுல சுத்தமாக வந்து கவனமே இல்லை. அதாவது எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. இலங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதத்தை வந்து அதிகளவு வந்து பரப்பி இதில் மட்டும்தானே வந்து டெவலப் ஆகுதே தவிர பொருளாதாரத்துலேயும் சரி, மற்ற மற்ற வளர்ச்சியிலும் சரி, வேலைவாய்ப்புலேயும் சரி, நாட்டில் வந்து ஒரு நல்லிணக்கத்துலேயும் சரி, எந்த விதமான டெவலப்புமே இலங்கையில் இல்லை. இந்த மதத்தை வச்சு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசியலே வந்து நடக்குது. இந்த அரசியல் முற்று முழுதாக வந்து இலங்கையினுடைய அரசியலே வந்து மதத்தை வச்சு தான் வந்து தீர்மானிக்குது. எந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டாலும் என்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதத்தையும் இந்த இனத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியலை வந்து மேற்கொண்டு வந்து சாதிச்சிருவாங்க.
ஸோ எல்லா நாடுகளும் எப்படி எப்படியோ முன்னேற்றி போகுது. இலங்கையில் வந்து விகாரைகளை வந்து கட்டி கட்டி கோபுர கோபுரமாக வந்து எழுப்புறாங்களே தவிர ஒரு பொருளாதாரத்தை வந்து மேலே வந்து யாருமே எழுப்ப மாட்டேங்கிறாங்க. இந்த இனத்துவேஷம் வந்து இலங்கையில் எப்போ முற்றுமுழுதாக வந்து ஒழியுதோ அப்போ மட்டும்தான் இலங்கை வந்து முன்னேறும். ஸோ இந்த செயற்பாடு வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இப்போ வந்து நீதிமன்றத்தை வந்து நாட போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீதிமன்றம் வந்து என்ன பதில் சொல்லுன்னு பார்ப்போம். சட்டவிரோதமான செயற்பாடுகள் வந்து இலங்கையில் எங்கு நடந்தாலும் அது வந்து சட்டத்தின்படி தான் நடக்கணும். இந்த சட்டவிரோதமான செயற்பாடுகள் யாவுமே வந்து அகற்றப்பட வேண்டும்.